ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றம் நடைபெறுது. இதனால் ரிஷப ராசியை சேர்ந்தவங்களுக்கு என்னென்ன விதமான பலன்கள் கிடைக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை முக்கியமாக செய்யணும், செய்யக்கூடாது, குறிப்பாக கிரகங்களின் அடிப்படையில் என்ன விதமான நற்பலன்களையும் என்ன விதமான அசுப பலன்களையும் நீங்கள் பெற போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நீண்ட நாள் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டதெல்லாம் நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமிக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த சமயம் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அந்த அம்மன் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆண்டின் மிக முக்கியமாக கருதப்படக்கூடிய சனி பெயர்ச்சியானது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற்றது. மேலும் ரிஷபராசிக்கு அபரிவிதமான நற்பலன்களையும் தர இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு ரிஷபராசியை சேர்ந்தவங்களுக்கு நிறைய விதமான மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதை பற்றி தொடர்ச்சியாக அந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடந்த சில வாரங்களாகவே ரிஷபராசினருக்கு கோச்சார ரீதியாக பல கிரகங்கள் சாதகமாக இருக்குது. பல கிரகங்கள் சேர்க்கை இருந்தாலும் கூட ரிஷப ராசிக்கு இந்த மார்ச் மாதம் போலவே ஏப்ரல் மாதத்திலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. மேலும் இந்த ஆண்டின் மிக முக்கியமானதாக கருதப்படும் சனி பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற்றிருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த ரிஷப ராசியை சேர்ந்தவங்களுக்கு கிரகங்களின் சஞ்சாரத்தின் அடிப்படையில் இந்த மாதத்தில் கடந்த மாதத்தை விட அற்புதமாக இருக்க போகுது. தொழில் ரீதியாகவும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலுமே நல்ல வளர்ச்சியை உங்களால் இந்த காலகட்டத்தில் காண முடியும். இதனால் இந்த ரிஷப ராசி சேர்ந்தவங்க ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துகளும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் புதிய வாய்ப்புகளை பெறுவீங்க. ஆனாலும் மாதத்தின் பிற்பகுதிக்கு மேலே அலைச்சல் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கான செலவுகள் அல்லது பொருள் வாங்குவது சார்ந்த செலவுகள் அதிகரிக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த ஏப்ரல் மாதம் முதல் இரண்டு வாரங்களில் பெரிய யோகமானது உங்களுக்கு கிடைக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துகளும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த ரிஷப ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் காதல், திருமணம் மற்றும் குடும்ப உறவானது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப வாழ்வில் மகிழ்ச்சி அதிகரிக்கும், பொருளாதாரத்தில் வளர்ச்சி ஏற்படும், நல்ல நட்பு, நண்பர்களின் ஆதரவு, உறவுகள் மத்தியில் செல்வாக்கு, திருமணம் கைகூடுவது, குடும்பத்தில் மகிழ்ச்சி என்று எல்லா விதத்திலுமே மகிழ்ச்சி தரக்கூடிய காலமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் கண்டிப்பாக இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் சுப காரியங்கள் நடக்கும், பிடித்த பொருளை வாங்கி ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. மேலும் நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டமானது உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிதி நிலைமையில் பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாக்க போகுது. பண வரவு அபரிவிதமாக இருக்க போகுது. ஆனாலுமே ஏப்ரல் மாதத்தின் பிற்பகுதியில் செலவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால வீண் விரயங்களை தவிர்ப்பது அல்லது திட்டமிட்டு செலவு செய்வது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மருத்துவ செலவுகள் குறையும். எதிர்பாராத பண வரவு, வரவே வராது என்று நினைத்த தொகை, சொத்துக்களில் இருந்து வந்த லாபம் என்று திடீர் அதிர்ஷ்டம் ஏற்பட போகுது. நகை, வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு இந்த காலகட்டம் பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த ரிஷபராசியை சேர்ந்தவங்களுக்கு வேலை, தொழில், வணிகம் இந்த மூன்றுலையும் இந்த காலகட்டம் என்ன மாதிரியான சிறப்பான மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய முயற்சிகள் கைகூடி வரும். உடனடியாக நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். புதிய முதலீடுகள், சேமிப்பு மேற்கொள்ளும் அளவுக்கு நல்ல வருமானம் வரக்கூடும். வேலை மாற்றம் செய்ய விருப்பமுடையவங்க இந்த மாதத்தில் கண்டிப்பாக முயற்சி எடுக்கலாம். அந்த முயற்சியில் கூட சிறப்பான பலனை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சின்ன முயற்சியே உடனடியான பலனை கொடுக்கும். அதே போல் நீண்ட நாட்களாக புதிதாக தொழில் தொடங்க வேண்டும் அப்படின்னு நினைத்து கொண்டிருந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் யோகமான காலகட்டமாக கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் நீங்களும் ஒரு சில விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் மிகவும் சாதகமான காலம் அப்படிங்கிறதுனால பெரிதாக கவலைப்பட ஒன்றுமே இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் வேலை, குடும்பம், நிதி நிலைமை என்று எல்லா விதத்திலுமே திருப்தியான எதிர்பாராத அளவுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக கண்டிப்பாக இருக்க போகுது. மேலும் ஆடம்பர செலவுகள் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கணும். நல்ல யோகமான காலம் அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு முன்னேற்ற பாதையில் சென்றால் எதிர்ப்புகள் அனைத்தும் நீங்க போகுது. எதிர்பார்ப்புகள், லட்சியங்கள் எல்லாமே நடக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் ரிஷப ராசியில் கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி, மிருகசீரிஷம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதங்கள் என நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரக நிலையை பொறுத்த வரைக்கும் பஞ்சமஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன், தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய், சுக்கிரன், சனி, லாபஸ்தானத்தில் சூரியன், புதன், ராகு, அயன சயன போகஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. மேலும் கிரக மாற்றங்களானது ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் பதிமூன்று பதினா நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் இருபத்தி இரண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் இருபத்தி ஐந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயனசயன போகஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. இதனால் உங்களுக்கு என்ன விதமான மாற்றம் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்களை அறிந்து அவர்களுக்கேற்ப நடந்து கொண்டு காரியங்களை சாதிக்கும் திறமையுடைய ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி பெற செய்யும். எந்த ஒரு வேலையிலுமே எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். உங்களோடு பக்கபலமாக ஒருவர் இருக்க தேவையான உதவிகளை செய்வார். நண்பர்கள் மூலமாக புதிய வசதிகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலைகள் மாறப்போகுது. புதிய ஆர்டர்கள் வருவதில் இருந்து வந்த தடைகள் நீங்க போகுது. தேவையான பண வசதி அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்க முன்னேற்றத்தை பார்ப்பாங்க. புதிய பொறுப்புகளும் அதனால் வருமானமும் இருக்கும். எதிர்ப்புகள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் குடும்பத்தில் சுப காரியம் நல்லபடியாக நடக்கும். பூமி மூலமாக லாபம் கிடைக்கும். சகோதரர்களால் நிறைய விதமான நன்மைகள் உண்டாக போகுது. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை துணைக்கு தேவையான வசதிகளை செய்து தருவீங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி படுத்த வைப்பீங்க. எல்லா வகையிலுமே நன்மையும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு கிடைக்க போகுது. மேலும் பெண்களுக்கு திறமையான பேச்சின் மூலமாக காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். எதிர்பார்த்த பண வரவு அப்படிங்கிறது கிடைக்கும். பொறுப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும். மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் வந்து சேரும். எதிர்பார்த்த தன வரவு கிடைக்கும். உங்களின் திறமை பளிச்சிடும். அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு தன்னம்பிக்கை அப்படிங்கிறது அதிகரிக்கும். பயணங்கள் மூலமாக காரியங்கள் அனைத்திலுமே அனுகூலம் பிறக்கும். ஆனாலுமே எதிலுமே எச்சரிக்கையாக பேசுவது நல்லதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். மன மகிழ்ச்சி உண்டாகும். சிறப்பாக செயல்படுவீங்க. மேலும் ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த காலத்தில் உங்களை விட்டு சென்றவங்க விரும்பி வந்து இப்போ சேருவாங்க. உறவு பலப்படும். தொலைபேசி தொடர்பு மூலமாக சிலர் புதிய தொழில் ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி லாபம் தேடும் முயற்சியில் ஈடுபடுவாங்க. மேலும் ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சில அத்தியாவசிய தேவைகளுக்கு செலவு செய்ய பண பற்றாக்குறைய சந்திக்க கூடுங்க. ஒரு சில பிரச்சனை முடிந்ததும் இன்னொரு பிரச்சனை உருவாகலாம். ஆனால் மகிழ்ச்சியாகவும் நீங்கள் இருப்பீங்க. மேலும் மிருகசீரிசம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எடுத்த காரியங்களில் உடனே வெற்றி ஏற்படும். சில காரியங்களில் தாமதம் வெற்றி தாமதத்திற்கு அப்புறம் வெற்றி கிடைக்கும். மேலும் உங்களின் விடாமுயற்சி தான் உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்கும். பழகும் நண்பர்களை எடை போட முடியாது. வெளுத்ததெல்லாம் பால் என்று நம்பும் உங்களை பொருந்தன்மைக்கு கொஞ்சம் ஒதுக்கி வைப்பது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் வந்து என்ன மாதிரி விஷயங்களை இந்த காலகட்டத்தில் பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்து வர பணத்தட்டுப்பாடு நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலை உண்டாகும். மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் ரிஷபராசியை சேர்ந்தவங்க அனைவருக்குமே இந்த ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான பலனெல்லாம் நீங்கள் பெற போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம சொல்லியிருப்போம்.
இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுமே ரிஷப ராசி சேர்ந்தவங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.